கோயிலில் பக்தர்கள் சாப்பிட்ட எச்சில் இலை மீது அங்க பிரதட்சணம் செய்வது அடிப்படை உரிமை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பை எதிர்த்து மக்கள் மன்றத்திலும் சட்டப்படியும் மேல் நடவடிக்கை எடுக்க தவறமாட்டோம் என திராவிட கழக தலைவர் கி வீரமணி தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சமூக பக்தர்கள் சாப்பிட்ட எச்சில் இலை மீது நேர்த்திக்கடன் என்ற பெயரில் நடைபெற்ற அங்க பிரதட்சணை சடங்குகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தடை செய்யப்பட்டன. இந்நிலையில் கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அருகே நெரூர் அக்ரகாரத்தில் சத்குரு சதாசிவ பிரமேந்திரரின் ஜீவ சமாதியில் எச்சில் இலைகளை மீது அங்க பிரதட்சணம் செய்யும் சடங்குக்கு அனுமதி கோரி நவீன்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் விருந்தினர்கள் உணவு உட்கொண்ட பின் வாழை இலையில் அங்க பிரதட்சணம் செய்யும் அடிப்படை உரிமையை மனுதாரர் நன்றாக பயன்படுத்த முடியும் எனவும் இதில் அதிகாரிகள் தலையிட முடியாது எனவும் உத்தரவிட்டார். இந்த வழக்கு குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள திராவிட கழக தலைவர் கி வீரமணி, இதே உயர்நீதிமன்ற மதுரை கிளைதான் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு எச்சில் இலைகள் மீது அங்க பிரதட்சணம் செய்வதற்கு தடை விதித்து உத்தரவிட்டதாக கூறியுள்ளார். மேலும் கர்நாடகாவில் இதே போன்ற ஒரு வழக்கு விசாரணையில் எச்சில் இலை மீது நடத்தப்பட்டு வந்த அங்க பிரதட்சணத்திற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மதன் மற்றும் பானுமதி ஆகியோர் தடை விதித்து உத்தரவிட்டதை கி வீரமணி சுட்டிக்காட்டியுள்ளார். கோவிட் பத்தொன்பது போன்ற பல தொற்று நோய்கள் பரவிக்கொண்டுள்ள இந்த காலகட்டத்தில் எச்சில் இலை மீது படுத்து உருண்டு செல்வது அருவருப்பு என்பதோடு மக்களிடையே தொற்றுநோய் உருவாகி மக்கள் நல்வாழ்வுக்கும் கேடு செய்வதாகும் என தெரிவித்துள்ள கி வீரமணி, இத்தீர்ப்பை இப்படியே விட்டால் தீண்டாமை, உடன்கட்டை ஏறுதல் கூட போன்றவை கூட அங்கீகரிக்கப்படும் ஆபத்து ஏற்படும் என தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.